நீங்கள் ஒரு 4 தொகுதிக்கு ஒன்றாக ஒரு மைய புள்ளியில் வந்து சேருகிற போது 4 தொகுதியில் இருக்கிறவர்கள் வந்து மக்கள் கூடணும்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய அடுத்த தலைவர்கள் 4 மாவட்டங்களில் உள்ளவர்கள் எல்லாம் அங்கே கூட வேண்டும் என்று நினைப்பதனால தான் இந்த அசம்பாவிதங்கள் நடைபெறுகின்றன. நீங்கள் பேசுகிற பொழுது அந்த மாவட்டத்தில் என்னென்ன குறைபாடுகள், நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் என்னென்ன, அவற்றை முதலில் ஒரு பட்டியலிட்டுக் கொள்ள வேண்டும். புரியுதா? அவற்றை முதலில் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். இவையெல்லாம் நீண்ட காலமான கோரிக்கைகளாக இருக்கின்றன, இன்று வரை நிறைவேற்றப்படவில்லையே, இவற்றை நீங்கள் ஏன் நிறைவேற்றவில்லை என்று நீங்கள் கேள்விக்கணை தொடுக்க வேண்டும். அதற்கு ஒரு பட்டியல் தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது உங்களை மிக மோசமாக தாக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன? இப்பொழுது நீங்கள் நெசவாளிகள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்தில் போய் நிற்கிறீர்கள் என்றால் அப்பொழுது கிட்னியை விற்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்திருக்கு. நீங்கள் போகிற போக்கில் ஒரு வரி சொல்லிவிட்டு போய்விடுகிறீர்கள்.